ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆகாஷிடம் கேட்டு பெறலாம். ஆகாஷ், வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தல் இன்று காலை முதலே தொடங்கி நடைபெற்று வருகிறது. எத்தனை மணிக்கு இன்று இந்த வாக்கு பதிவானது முடிவடைகிறது? பின்பு இன்று மாலை எத்தனை மணி அளவில் இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம் ஆகாஷ்.
வணக்கம் பிரகாஷ். இந்த இந்த வழக்கறிஞர் சங்க தேர்தலானது கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தல் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற சங்க வழக்கறிஞர் சங்கமானது நூறு ஆண்டுகளுக்கும் பழமையான ஒரு சங்கமாக கருதப்பட்டு வருகிறது. கடைசியாக இந்த சங்க தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோடு முடிவடைந்து விட்டது. இந்நிலையில் சங்க தேர்தல் தொடர்பாக அறிவிப்புக்கும் தேர்தல் புதிய விதிகளுக்கும் எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் காரணமாக தேர்தலானது தள்ளி போய் கொண்டே இருந்தது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தலை நடத்த மூத்த வழக்கறிஞர் கபீர் என்றவரை தேர்தல் அதிகாரியாக நியமித்து உத்தரவிட்டது. அதன்படி கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டது. வாக்குப்பதிவு தொடங்கியவுடன் வழக்கறிஞர்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக தேர்தலானது ரத்து செய்யப்பட்டது. ஓராண்டு நெருங்க போக இந்த நிலையில் இன்று தேர்தலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் சுமார் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு வழக்கறிஞர்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக கருதப்படுகிறார்கள். இந்த தேர்தலில் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், நூலகர், ஆறு மூத்த செயற்குழு உறுப்பினர்கள், ஐந்து இளைய செயற்குழு உறுப்பினர்கள் என பதினாறு பதவிகளுக்கு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறுதி வேட்பாளர் பட்டியலின்படி தலைவர் பதவிக்கு ஒன்பது பேர் போட்டியிடுகின்றனர். துணைத் தலைவர் பதவிக்கு எட்டு பேர் போட்டியிடுகின்றனர். செயலாளர் பதவிக்கு பத்து பேர் போட்டியிடுகின்றனர். பொருளாளர் பதவிக்கு ஒன்பது பேர் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நூலகர் பதவிக்கு பதினோரு பேரும், மூத்த செயற்குழு பதவிக்கு நாற்பத்தி இரண்டு பேரும், இயல் இளைய செயற்குழு பதவிக்கு முப்பத்தி ஐந்து பேரும் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இன்று நடந்து நடந்து கொண்டிருக்கும் இந்த தேர்தலானது காலை பத்து மணி அளவில் தொடங்கி மாலை ஐந்து மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. இந்த வாக்குப்பதிவின் தலைவர் வாக்கெடுப்பு மட்டும் இன்றே இன்றே அறிவிக்கப்படும் என்றும், தலைவர் எண்ணிக்கையானது இன்றே கணக்கெடுக்கப்பட்டு வெற்றியாளர் இன்றே அறிவிக்கப்படுவார் என்றும், துணைத் தலைவர் மற்ற பொறுப்புகளுக்கு நாளை மற்றும் நாளை மறுநாளானது வாக்குப்பதிவு கணக்கெடுக்கப்பட்டு வெற்றியாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என்றும், வெளியிலே உள்ள அனைத்து இடங்களிலுமே மாநில கண்காணிப்பு மாநில காவல் கண்காணிப்பு காவல்கள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். உறுப்பினர் சங்க அடையாள அட்டை உள்ளவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். மற்றைய மாணவர்கள், பயிற்சியாளர்கள் என என அனைவருமே உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. உள்ளே சிஐஎஸ்எஃப் ராணுவ வீரர்களின் பாதுகாப்போடு சிறந்த திட்டமிட்டலோடு இந்த எலெக்ஷனானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரகாஷ்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆகாஷ்.